எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடியேன் லால்குடி செந்தில், சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி, ஆங்கில தேதி 9/5/2025 வெள்ளிக்கிழமை, சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி மாலை 4:56 வரை, பின்பு திரையோதசி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், யோகம் வஜ்ர யோகம், கர்ணம் பாலவ கர்ணம் மாலை 4:56 மணி வரை, பின்பு கவலவம். சந்திராஷ்டம ராசி கும்பராசி, சதய நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். 12 ராசிக்கு உண்டான பலன்கள். புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை எண்களை வந்து எங்கே பயன்படுத்தணும்னா உங்களோட கையில் இருக்க மணிக்கட்டு பகுதியில் வந்து பயன்படுத்தணும். இதை நீங்கள் தினைக்கும் முழு நம்பிக்கையோட பயன்படுத்திட்டு வரும்போது அந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா 12 ராசிக்கும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எண் தான் வரும். 21 நாள்ல அதிகபட்சம் உங்களோட அற்புதமான மாற்றங்களை வந்து தெரியும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 15. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, தவிர்க்க வேண்டிய எண் 19. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 04, தவிர்க்க வேண்டிய எண் 27. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 17. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 43.
கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 38. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 49. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, தவிர்க்க வேண்டிய எண் 53. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 96. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, தவிர்க்க வேண்டிய எண் 83. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 94. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 86. இந்த ராஜநிலை எண்ணை வந்து நீங்க மணிக்கட்டில் பயன்படுத்திட்டு வாங்க, நல்ல மாற்றம் முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக உண்டு. இன்றைய ஜோதிட குறிப்பு. இப்போ நம்ம புதன் பகவான் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து மேக்சிமம் இப்போ சொன்ன எல்லா கோயில்லையும் இருக்கிற தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான். ஓகேங்களா? இப்போ மேசத்துல வந்து குரு பகவான் இருந்தால் திருவண்ணாமலையில இருக்க தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? ரிஷபத்துல இருந்தால் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், மிதுன ராசியில இருந்தா சிதம்பரம் நடராஜர் கோயில், கடகராசியில இருந்தா திருச்செந்தூர் முருகன் கோயில இருக்க தட்சிணாமூர்த்தி, சிம்ம ராசியில இருந்துச்சுன்னா கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயத்துல உள்ள தட்சிணாமூர்த்தி கும்பேஸ்வரர். ஓகேங்களா? கன்னி ராசியில இருந்தா சங்கரன் கோயில இருக்கிற தட்சிணாமூர்த்தி, துலாம் ராசியில வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில இருக்கிற தட்சிணாமூர்த்தி, விருச்சக ராசியில இருந்தால் திருவிடை மருதூர் தட்சிணாமூர்த்தி. ஓகேங்களா? திருநெல்வேலி பக்கத்துல கூட இருக்கு திருப்புடையூர், திருவிடை மருதூர் இல்ல திருப்புடை மருதூர், திருநெல்வேலி பக்கத்துல உள்ள கோயில். ஓகேங்களா? தனுசு ராசிங்கிறது வந்து ஆலங்குடியில இருக்க தட்சிணாமூர்த்தி. மகர ராசியில குரு பகவான் இருந்துச்சுன்னா நீங்க வந்து அகிலாண்டேஸ்வரி கோயில்ல இருக்கிற, அதாவது திருவனைக்காவல்னு சொல்லுவாங்க திருச்சியில இருக்க அந்த கோயில்ல இருக்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு வந்து பண்ணணும் மகர ராசி நண்பர்கள். அதே மாதிரி வந்து கும்ப ராசி நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருக்கடையூர் அபிராமி கோயில்ல இருக்கிற தட்சிணாமூர்த்தி கும்பராசியில இருக்கிறவங்க. மீன ராசியில இருந்தா ராமேஸ்வரத்துல இருக்க ராமநாதர் கோயில். ஓகேங்களா? இந்த குரு பகவானாவே தட்சிணாமூர்த்தி தான். ஸோ இந்த குரு பகவானுக்கு இப்ப சொன்ன இருக்க கோயில்ல உள்ள தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எந்த ராசியில இருக்கிறாரோ அந்த ராசியில உள்ள கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பா இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.